இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
தண்ணி நிறையா வந்திருக்கும் போல.
மக்களே, நம்ம ஒன்று நினச்சா டேம்ல இருந்து தண்ணி திறந்து விட்டாங்க போல இருக்கு. மொதல் இதெல்லாம் தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. கொண்டு போய் குளத்துக்குள்ளே இறக்கிட்டேன் வண்டியை கொண்டு போய் அப்படியே நிப்பாட்டு பார்த்தா மறுபடியும் தண்ணி வந்துருச்சு. குட்டி குட்டி மீனாக இருக்குது. ஐயா வேறு மீன் பிடிக்கிறாரு. ஐயா மீன் கடிக்குதா? கடி எடுத்து எடுத்து போடுறீங்களா? சூப்பரு. கடிக்குதான்.
கடிக்குதான்.
ம் என்ன மக்களே, நம்ம போடுற இடத்துல முட்டை வருது. எங்கிட்ட தேடி வர இது கடிக்குதா இல்லை குறவையா வேறாவான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நம்ம பிடிக்க போகிறதில்ல. என்னங்க, ஓ my God, ஓரளவுக்கு பரவாயில்ல. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி ஃபன்லியாக மீன் பிடிச்சி என்டர்டைன்மெண்ட்டாக போடுற மாதிரி இருக்க சேனல்.